எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் புதினா சட்னி செய்யலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, 5-6 பல் பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்து அதை எல்லாம் ஒன்றா வதக்கிடுங்க அப்படியே. அதுக்கப்புறம் வந்து ஒரு பீஸ் தேங்காய் பத்தை கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. சும்மா ரசத்துக்கு எடுக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பீஸ் தேங்காய், ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு. இது வந்து ஒரு கட்டு புதினாக்கு தான் நான் அளவு சொல்கிறேன். இது எல்லாம் வந்து ஒரு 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 நிமிஷம் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டு புதினா, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து நல்லா அலசி வச்சுருங்க புதினாவை. அதுக்கப்புறம் போட்டு சும்மா ஒரு செகண்டு தாங்க கிளறணும். ஏன்னா அது கலர் மாறிடும், கருப்பாயிடும். அதுக்காக தான் ஒரு செகண்ட் கிளறிடுங்க. இப்போ பாருங்கள், அப்படியே க்ரீனாக அப்படியே இருக்குது. சூப்பராக புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்திங்க, பசங்களுக்கும் கொடுத்து பழகுங்க. செரிமான பிரச்சனைலாம் இருக்காது, நல்லா பசி எடுக்கும், முடியும் வளரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.